நம்பி வாங்கலாங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. நல்ல நம்பிக்கையான செருப்புங்க, தரமான செருப்புங்க.
ஹலோ மக்களே, இப்போ நான் துறையூர் துறையூரில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பச்சைமலை போகிற பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். பஸ்ஸு வந்து துறையூர் டவுனுக்குள்ளே போய்கிட்டு இருக்குது. இங்கே கடைகள் மற்றும் அனைத்து கடைகளும் சிறப்பாக இங்கே செயல்படுகின்றது. இங்கே வளைவுகள் அதிகமாக இருப்பதால் பஸ் கொஞ்சம் மெதுவாகவே செல்கிறது. இன்னும் துறையூர் நகரத்தை தாண்டவில்லை. இங்கே துறையூரிலிருந்து காலை பத்தே கால் மணிக்கு பச்சைமலை போகிற, அதாவது பூதலூர் போகின்ற பஸ் கிளம்பி இப்பொழுது போய்கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய இடங்களை நான் வீடியோ எடுக்க வேண்டியுள்ளதால் மற்றும் இங்கே அழகான பூஞ்செடிகள், கோவில்கள், கட்டிடங்கள் மற்றும் நிழல் தரும் வேப்ப மரங்கள், அதன் அடியிலேயே காய்கறி கடைகள் அனைத்தும் இங்கே உள்ளது. இப்பொழுது துறையூர் நகரத்திற்குள் வண்டி சென்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது துறையூரை தாண்டி இப்பொழுது போய்கொண்டிருக்கின்றோம் போய்கொண்டிருக்கின்றோம். இங்கே அழகிய லேஅவுட் வீட்டு கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. இந்த பாதை முழு முழு முழுவதும் புளிய மரங்கள் நிறைந்து நிழல் கொடுத்து இருக்கின்றது. இங்கே துறையூரை தாண்டிய உடனே இங்கு சில் சில் என்று குளிர்காற்று அடித்துக் கொண்டிருக்கின்றது. பூதலூர் கொடுங்க. ஹலோ, இங்கே பாதை ஓரத்திலே பாதையோர கடைகள் அமைத்துள்ளார்கள். வழிநெடுகிலும் வழி நெடுகிலும் பழக்கடைகள் வைத்துள்ளார்கள். இங்கே வித்யா மந்திர் மெட்ரிக் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அருகிலே உள்ளது. மற்றும் இங்கிருந்து பார்க்கும்போது மேற்கு தொடர்ச்சி மலை நன்றாக தெரிகின்றது. இங்கே புளிய மரம் மற்றும் வேப்ப மரங்கள் பாதை நெடுகிலும் வைக்கப்பட்டு குளிர்ந்த பிரதேசமாக காணப்படுகிறது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தொடர்ச்சியாக சுமார் பத்து கிலோமீட்டர் அளவிற்கு நீண்டுள்ளது. இங்கே காடுகள் அதிகமாக காணப்படுகிறது. பாதைக்கு மேற்கே பாலாஜி மகால் என்ற திருமண மண்டபம் உள்ளது, அழகாக உள்ளது. மற்றும் இங்கே காடுகளால் அளக்கப்பட்டு அவைகள் அவரவர்கள் எல்லைக்கு கற்களை இங்கே நட்டுள்ளதை பார்க்கலாம். இங்கிருந்து பார்க்கும்போது மேற்கு தொடர்ச்சி மலை மிக அழகாக காணப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மிக அழகாக காணப்படுகிறது. இப்பொழுது இங்கே அதாவது பச்சைமலைக்கு அருகில் பூதலூர் என்ற ஊருக்கு தான் பஸ் விட்டுள்ளார்கள். அதற்கு இடையிலேயே எல்லா ஊர்களும் அமைந்துள்ளன. இப்பொழுது நான் அந்த பூதலூர், அதாவது துறையூர் to பூதலூர் பஸ்ஸில் தான் போய் கொண்டிருக்கின்றேன். இங்கே இந்த ரோட்டுக்கு மேற்கே ஒரு பெரிய ஊர் காணப்படுகிறது. என்ன என்ன ஊர் என்று தெரியவில்லை. இங்கு ஒரு அழகிய பள்ளிக்கூடம் உள்ளது, ஸ்கூல். அதை நீங்கள் இங்கே பார்க்கலாம்.